மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே.
என்னடி ஃபங்க்ஷன்ல இருந்து எப்ப வந்த? இப்பதான் வந்தியாங்க. ஏய் உன்னையதான் நான் கேக்குறது காதுல விழுதா இல்லையா? என்ன இவ, நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன், இவ காதுலயே விழாத மாதிரி செவிடு மாதிரில உட்கார்ந்திருக்கா. ஏண்டி உன்னையதான் நான் கேக்குறது உன் காதுல விழுதா இல்லையான்னு கேட்டேன். வாயை திறந்து பேசுடி. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? அம்பட்டு திமிரா உனக்கு? நான் கேட்க கேட்க பதிலே சொல்லாம உட்கார்ந்திருக்கேன். என்னடி யோசனை ஓடுது உன் மண்டையில?
விழுது விழுது, ஏன் விடாம? நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது.
அப்புறம் ஏண்டி இன்னமும் உடுப்பு மாத்தாம அப்படியே உட்கார்ந்திருக்க? பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கே, அதான் கேட்டேன்.
மாத்தலாம் மாத்தலாம், இப்ப என்ன அவசரம்? ஏன் கொஞ்ச நேரம் நல்ல துணி போட்டுருந்தா ஆவாதனா இருக்கு?
இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருக்கால, தோழிமாரெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஏத்தி விட்டுருப்பாளுங்க, அதான் வண்டி உருன்னு இப்படி உட்காந்துருக்கு.
நான் நல்லா தான் இருக்கேன். உன் கண்ணு தான் சரியில்லை, உன் பார்வை சரியில்லைன்னு தான் பாக்குற எல்லாரும் உனக்கு அப்படி தப்பா தெரியுறாங்க. ஆமா, என்ன கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் லேட் இன்னைக்கு?
என்னத்த சொல்ல, சூர்யா தம்பி இன்னும் வீட்டுக்கு வரல. அதான் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா அதுங்கட்டி பெரியம்மா வேற சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல வயசு பிள்ளை தனியா இருக்கு, பிள்ளை தனியா இருந்தா நல்லது இல்லைன்னு சொல்லி என்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டாங்க. அப்பவும் எனக்கு மனசு கேட்கவே இல்லை. கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன், அதுங்கட்டி அம்மா தான் ஓவரா சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, முதல்ல வீட்டுக்கு போடின்ட்டு.
அதானே பார்த்தேன், என்னடா ஃபோன் பண்ணதும் கிளம்பி வந்துட்டாளேன்னு. உனக்கு என் மேல என்னைக்குதான் அக்கறை இருந்திருக்கு, இன்னைக்கு இருக்க.
ஏண்டி என்னடி பேச்சு இதெல்லாம்? அக்கறை இல்லாம தான் இம்புட்டு தூரம் வளர்த்து விட்டுருக்காங்களா உன்னைய? நீ என்னடி சொல்லிட்டு போன? நாளைக்கு காலையில தானே வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் அதான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலான்னு பார்த்தேன். இங்க வந்து மட்டும் என்ன பண்ண போறேன்? ஒண்டி கட்டையா வீட்டை தான் சுத்தி சுத்தி வள வரணும். அதான் உறங்குற நேரத்துக்கு வந்தா காணாதான் நினைச்சேன். அதுக்குள்ள நீ வேற திடு போனை போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னேன். அப்பவும் நான் சரி பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதான் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு நினைச்சிட்டு என்ன ஏதுன்னு உன்கிட்ட ஒரு வார்த்தையாவது கேட்டேனா? கேட்காம வீட்டுக்கு வந்துட்டல. அப்புறம் என்னடி என்னமோ உனக்கு மட்டும் தான் வாய் இருக்குன்னு உன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போற. நான் அமைதியா கேட்டுக்கிட்டே இருந்தா நீ உன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பியோ?
போத போதும், உன் வில்லு பாட்டு கச்சேரி நிப்பாட்டு. இப்ப கேட்கிற மனநிலைமையில நான் இல்ல.
அதான் தெரியுது உன் பேச்சுல இருந்து. ஆமா சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
என்ன சலிப்பா வருது வார்த்தைலாம்? ஏன் உன் தோழி மாட்டா எவட்டையாவது முட்டிக்கிட்டியா என்ன?
உனக்கு என்னை பார்த்தா என்ன தெரியுது? சண்டைக்காரி மாதிரியா தோணுது?
பின்ன என்னடி, வந்த நேரத்துல இருந்து நானும் பார்த்தேன், கோட்டா மாதிரி உருன்னு முகத்தை வச்சுட்டு இப்படி உட்காந்துட்டா என்ன நினைக்க தோணும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி அதெல்லாம் விடு, காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னல, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஏன் இல்லாம அதெல்லாம் நல்லாவே இருக்கு. ஆனா
ஆனா
இன்னைக்கு சூர்யா தம்பி வீட்டுக்கு வந்ததும் கேட்கணும் தான் இருந்தேன். என்னத்த சொல்ல, எல்லாம் என் போராத நேரம். நான் வர வரைக்கும் வீட்டுக்கு தம்பி வரல. அதான் அம்மா கிட்ட போய் எப்படி கேட்கறதுன்ட்டு.
நல்லா இருக்குமா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க மாதிரி டெய்லி ஒரு சாக்கு போக்கு சொல்ற பாத்தியா?
அப்படி இல்லட்டி, இன்னைக்கு கேட்கலான்னு தான் இருந்தேன். ஆனா என்னன்னு தெரியல, அந்த பிள்ளை வேற இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. இது வரைக்கும் பெரிய மாட்டா நான் கேட்டதே இல்லை. அதான் எப்படி போய் அவங்க கிட்ட கேட்கறது ஒரு சின்ன தயக்கம். நாளைக்கு போய் அந்த தம்பிக்கு தெரிஞ்சாலும் ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க கூடாதா, ஏன் பாட்டி கிட்ட போய் கேட்டீங்கன்னு கோச்சுக்கிச்சுன்னா, அதான் ஒரு சின்ன யோசனை. வேற ஒண்ணும் இல்ல. நாளைக்கு காலையில ஏன் டி கோவப்படுற?
நாளைக்கு காலையில.
நாளைக்கு காலையில நிச்சயமா அந்த தம்பி கிட்ட கேக்குறேன், எப்படி வீட்டுக்கு வந்துரும்னு நினைக்கிறேன்.
இப்படிதான் டெய்லி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கியே. சரி, என்னையாவது கூட்டு போனா அதுவும் கேட்க மாட்டேங்கிற. ஒண்ணு நீ கேட்கணும், இல்லைன்னா நான் கேட்கணும். அதுவும் முடியாது இதுவும் முடியாதுன்னா அப்ப என்னதான் பண்றது?
என்னது, உன்னைய கூட்டிட்டு போகணுமா? நீ எதுக்கு வரேன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியாது.
என்ன?
அது இல்லாட்டி என்ன தேவையா இருந்தாலும் நீ வாயை திறந்து கேட்டா என்ன? எதுக்கு வயசு பிள்ளைய எங்கிட்ட அங்கிட்டு லோலோலோன்னு அழைக்கிறேன்ட்டு பெரியம்மா என்னதான் சத்தம் போடுவாங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
ம் ம்
இரு இரு, இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்கல, நாளைக்கு நான் கட்டாயமா அந்த தம்பி கிட்ட கேட்டு வாங்கி கொண்டு வந்து தந்துட்டு அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போறேன், சரியா?
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். நான் அங்க வந்தா உனக்கு என்ன பிரச்சனை?
சரியான அரமண்டலா இருக்க. நான் செத்த நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், வயசு பிள்ளை போய் இந்நேரத்துக்கு இங்கிட்ட அங்கிட்டு அழைச்சிட்டு வரியேன்னு பெரியம்மா சத்தம் போடுவாங்கன்ட்டு. அது உன் காதுல விழுந்துதா இல்லையா?
நீ சொல்ற கதையெல்லாம் கேட்கும்போது நம்புற மாதிரி இல்ல. உண்மையிலே இதுதான் காரணமா இல்ல வேற எதுவும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீ இப்படி காயை நகர்த்துறியா?
அது இல்லாட்டி சூர்யா தம்பியோட குணம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதானே, அதான் யோசனையா இருக்கு. நீ வந்தாலும் வாயை மூடிட்டு சும்மாயா இருப்ப, எதையாவது நோண்டி நோண்டி நொங்க எடுத்து கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டு அடிக்கிட்டே இருப்ப. அதுக்குன்னு பேசக்கூடாதுன்னு இல்ல, நான் ஒண்ணு ஒண்ணு குத்தம் சொல்லல. அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளைனால ஏறட்டும் பார்க்காது, யார்ட்டையும் பேசவும் செய்யாது. நீ வந்தா வந்தமா நறுக்குன்னு ரெண்டு வார்த்தை பேசணுமா, அதோட ஏற கட்டமானா இருக்க மாட்டேன். வாயை கை வச்சுட்டாங்கன்னா சும்மையா இருப்பேன், ஏதாவது நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருப்பேன். அப்ப அந்த பிள்ளை உன்கிட்ட பேச முடியாம சங்கடத்துல நெளியும் போது நமக்கு பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும்ல, உன்னைய கூட்டிட்டு போய் அந்த பிள்ளை தர்ம சங்கடத்துக்குள்ள ஆக்குன மாதிரி இருக்கும்ல, அதான் யோசிக்கேன்.
சரி, அதுக்கு என்ன? அதுக்குன்னு ஒரு ரெண்டு வார்த்தை கூட பேசாம இருப்பாரு அந்த மனுஷன். அது போதும் எனக்கு. நீ தான் அங்க போய் கேட்கறதுக்கு தயக்கமா இருக்குன்னு யோசிக்கிறல, அதான் சரி உன்னை எதுக்கு கஷ்டப்படுத்தணும். நான் அங்க வந்தேன்னா அவர் என் முகத்தை பார்த்ததும் அடடா இந்த பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுமே நினப்பு வந்துடும். அது சம்பந்தமா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவோமா? அதை தாண்டி நீ பயப்படுற மாதிரி அவருக்கு நான் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டேன். அவர் பொம்பளை பிள்ளைங்க கிட்ட பேச மாட்டார்ன்றது எனக்கு தெரியாதா? அவரோட உலகமே அவரோட பாட்டி மட்டும்தான். அதை தாண்டி அவரோட தங்கச்சி, அதுக்கப்புறம் சித்தி.
சித்தினால அவருக்கு ஆகாது, ஏதோ அந்த பிள்ளைக்காண்டி தான் அவங்கள அந்த வீட்டுல உட்கார வச்சிருக்காரு. அது அந்த பொம்பளைக்கும் தெரியும், அவருக்கும் தெரியதான் செய்யும்.
அதான் சொல்றேன், அவர் பேசுற ஆளுங்களை விரல் விட்டு எண்ணிடலாம்.
இந்த மூணு பேரை தவிர வேற யார்ட்டையும் பேசி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
ஏன் அத நாலாவது அவர் இருக்கால, மறந்துட்டியாக்கும்.
அவளை பத்தி பேச்சு எடுக்காதடி, அந்த தாரணியை பத்தி தானே சொல்றேன்.
ஆமா, அவதான் இவளை கல்யாணம் பண்ணியே தீர்வன்ட்டு ஒத்த கால அடம் பிடிச்சிட்டு தானே இருக்கா.
அவ நினைப்பு அப்படின்னா அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? ஆனா இவர் மனசுல அந்த எண்ணம் துளி கூட இல்லையே. இவரு இவர் பாட்டியா அம்மாவா அப்பாவா ஒரு உலகமா நினைச்சு அவங்க தானே ஆசையா பாசமா இவரை வளர்த்தாரு, அந்த இதுல இருக்காரு. அதை தாண்டி இந்த சித்திக்காரி ஒரு பொய் நாடகம் போட்டு இது இந்த வீட்டு பிள்ளை தான் சொல்லி ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்தானே, சரி வயசு பிள்ளை எங்கிட்டு வெளியில துரத்துறதுன்ட்டு அதுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்காரு. கூட பிறந்த தங்கச்சி மாதிரி அவளை வளர்க்குறாரு. அதையும் தாண்டி அவர் சிநேகிதமா நினைக்கிறது அந்த தாரணியை மட்டும்தான். ஆனா அது தெரியாம அந்த பிள்ளை என்னன்னா இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால அடம் பிடிச்சிட்டு நிக்குது. அதோட நினைப்பு வேணா அப்படி இருந்துட்டு போகுது. ஆனா இந்த மனுஷனுக்கு அந்த மாதிரி எண்ணெல்லாம் துளி கூட கிடையாது. அவருக்கு இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம் என்னன்னா அவகிட்ட சகவாசம் வச்சிருக்கிறது மட்டும்தான்.
அதான் அதை நான் தான் மாத்தணும்னு நினைக்கிறேன்.
என்னது?
இல்ல, நமக்கு படி அளக்கிற கடவுளே அவர் தான். அவர் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாம நினைக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லைல்ல.
அதுக்கு?
அதான் அந்த தாரிணி நல்லவ இல்ல, அவகிட்ட அவர் சகவாசம் வச்சிருக்கார்ல, அதை நிரூபிச்சு அவர் அவகிட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்தா
அது எப்படி முடியும்? உனக்கு சூர்யா தம்பி பத்தி தான் நல்லா தெரியும்ல. அவர் யாருக்காவது ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை எக்காரணத்தை கொண்டு மீற மாட்டார்னு. அதனால தான் அந்த நாய் நல்லவ மாதிரி வேஷம் போட்டு வீட்டுக்குள்ள வந்து அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சி நீ தான் எனக்கு எல்லாம், நீ தான் எனக்கு உதவி செய்யணும், நீ தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நல்லவ மாதிரி பழகிட்டு கடைசியில நீயே என்ன கல்யாணம் பண்ணிக்கன்னு ஒத்த கால அடம்பிடிச்சு நிக்கிறா.
அவர் என்னதான் இறக்க மனசு கொண்டவரா இருந்தாலும் அவருக்கும் சுய அறிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அவரே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தான் இருக்கிறாரு ஒழிய அவளை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஐடியா அவருக்கு சுத்தமா கிடையாது. அது அவளுக்கும் நல்லா தெரியதான் செய்யும். அதுக்குதான் அவ பிளான் போட்டு அவர் அவ வலையில விழ வைக்கலான்னு பாக்குறா. ஆனா எக்காரணத்தை கொண்டு சூர்யா மட்டும் அவ வலையில விழவே மாட்டாரு. இந்த விஷயத்துல மட்டும் உறுதியா அடிச்சு சொல்ல முடியும். அவர் மேல எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா
ஏன்னா
ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி என்னமா நடிக்கிற பாரு நீயும் தான். அவரு அவளை மட்டும் இல்ல வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு.
என்னடி என்னடி சொல்ற?
இப்பதானே சொன்னேன், பச்சை பிள்ளை மாதிரி எப்படி நடிக்கிற பாரு. உனக்கு உண்மையிலே ஒண்ணுமே தெரியாது அவரு ஏன் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருன்னு.
நமக்கு தெரியும் அந்த விஷயத்த இவகிட்ட சொன்னோம்னா நாமளே இவளுக்கு பிடி கொடுத்து பேசுற மாதிரி ஆகும். ஏற்கனவே இவ மனசுலயே ஏதோ எண்ணம் கிடக்கு, அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்ல. அதுக்காகவே நமக்கு எதுவும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காம இவ வாயில இருந்து விஷயத்தை கிடக்கதான் நம்ம சாமர்த்தியம். எனக்கு ஏற்கனவே இவ மேல சந்தேகமா இருக்கு. தாரிணி எப்படி சரியில்லையோ அதே மாதிரிதான் இவ போக்கு ஒன்னும் சுத்தமா சரியில்லை. இன்னைக்குதான் என்னன்னு தெரியல, குழந்தை பழக்கமா விடுறா. இதுதான் நல்ல சந்தர்ப்பம்ட்டு இவ வாயால விஷயத்தை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவளை எடுத்து கேள்வி கேட்கணும். அதுக்கு முன்னாடி நான் அவசரப்பட்டோம்னா உனக்கு தெரியுமா நம்மளே அவ மடக்கி விடுவா. ஆதாரம் இல்லாம யாரையும் குத்தம் குறை சொல்ல முடியாதுல. கையில சாட்சியை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கேட்டோம்னா அவங்க எப்படியா இருந்தாலும் வாய் திறந்து சொல்லிதானே ஆகணும். இருட்டி இரு, இப்பதான் நீ வசமா வந்து சிக்கி இருக்க. எப்பா இன்னைக்காச்சும் அந்த கடவுளுக்கு கண்ணு திறந்து பாக்குறானே, இவ ஏதோ தப்பு பண்றான்னு மட்டும் தெரியுது, ஆனா என்னன்னு தான் நமக்கும் தெரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. அது தெரிஞ்சா நான் ஏன் உன்னை பார்த்து கேட்க போறேன்? உண்மையிலே எனக்கு தெரியாது டி. ஆமா அவரை பத்தி உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு தான் நல்லா தெரியும்ல, நானும் சௌமியா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு. அவ என்னைக்குமே அவங்க அண்ணனை பத்தி பெருமையா பேசும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்க மாட்டா. அன்னைக்கு தற்செயலா ஏதோ ஒரு யார் கல்யாணத்தை பத்தி பேச, இந்த இப்போ என் ஃப்ரெண்டு கல்யாணம் முடிஞ்சதுல இதை பத்தி பேசும்போது தான் அவளா வாய் திறந்து அதிசயமா சொன்னா. எங்க அண்ணன் மனசுல ஏதோ விஷயம் இருக்குடி, என்னன்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, அவர் எனக்கு தெரிஞ்சு யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்னு சொன்னான். நான் தான் சொன்னா அவர் எந்த பொம்பளை பிள்ளைங்கிட்ட பேச மாட்டார்ல, பழக மாட்டார்ல, அதனால கல்யாணம்ன்றது பிடிக்காம இருக்கலாம், அதுக்காக கூட அந்த மாதிரி இருக்கலாம்னு சொன்னேன். அதுக்கு இல்லடி, எங்க அண்ணன் நீ நினைக்கிற மாதிரி இல்ல, அவர் மனசுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, எனக்கு தெரிஞ்சு அவர் யாரையோ லவ் பண்றான்னு நினைக்கிறேன்னு சொன்னா.
ஓ, விஷயம் அந்த அளவுக்கு போயிருச்சா? இவளுக்கு சும்மாவே கிடக்க மாட்டாள போல இருக்கே.
நான் சொன்ன ஒரு வேளை யாரையாவது லவ் பண்ணி ஏமாந்து அதனால கூட இவருக்கு பொம்பளைங்களா பிடிக்காம போயிருக்கலாம் கூட நினைச்சு சொன்னேன். அதான் அவர் யார்ட்டையும் பேச மாட்டாரு, பழக மாட்டாரு, கல்யாணம்னால வெறுத்து ஒதுக்குறாரு போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா கடைசியில தானே விஷயமே வெளியில வருது. நீ நினைக்கிற மாதிரி இல்லடி, எங்க அண்ணன் இப்பவும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கு, ஆனா அது யாரு என்னன்னு மட்டும் தான் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்றா.
ஐயோ, இந்த அளவுக்கு இவ ரூட் எடுத்தாளா? என்னடி சொல்ற நீனு?
நீயும் எது வரைக்கும் போறேன்னு தான் நானும் பாக்கேன். சோத்துக்குள்ள முழு பூசணிக்காயை பூசி மறைச்சு வச்சுட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி சீனை போட்டுட்டா நிக்க, உனக்கா தெரியாது? நானும் என்னடா அந்த மனுஷன் கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம்னு சொல்றாருன்னு பார்த்தா கடைசியில விஷயம் இப்படில போகுது. ஆக அவர் மனசுலயே ஒரு பிள்ளை இருக்கதான் செய்யுது. அஞ்சாவதா எவ்வளவு ஒருத்தி வரப்போறா, அது யாருன்னு தான் தெரியல.
ஐயோ, அது இவ்வளவு தூரம் உனக்கு விஷயம் தெரியும் போது அது யாருன்னு உனக்கு தெரியாம இருக்கும்?
ஏன் உனக்கு தெரியாதா?
என்ன லூசு மாதிரி கேள்வி கேக்குற? எனக்கு எப்படி தெரியும்? இந்த விஷயமே இப்ப நீ சொல்லிதான் எனக்கே தெரியும்.
ஆஹா, என்னமா நடிக்கிற பாத்தியா? பா, உன்னை சொல்லக்கூடாது, நல்ல விசுவாசமா இருக்க உன் எஜமானிக்கு. நீ காலேஜ் ஃபீஸ் கூட எதுக்காண்டி கேட்காம வந்திருக்கேன்னு எனக்கு தானே தெரியும். ஏற்கனவே அவங்க வீட்டுல தான் எல்லாம் வாங்கி எல்லாம் நம்ம பாக்குறோம். எவ்வளவுதான் ஒரு மனுஷங்களை சங்கடப்படுத்துறது? சும்மா தந்துக்கிட்டே இருக்காங்கன்றதுக்காக கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா அந்த எண்ணத்துல தானே நீ வாங்காம வந்திருக்க. அது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியோ?
அதான் தெரியுதுல, அப்புறம் என்ன? நீ கொஞ்சம் பணம் பேங்க்ல போட்டு சேர்த்து தானே வச்சிருக்க, அதை கொண்டு காலேஜ் ஃபீஸ் கட்டலாம்ல. தவிர்க்கவே முடியலன்னா அவங்க கிட்ட போய் கையேந்தி நிக்கலாம். நம்ம கிட்ட தான் பணம் இருக்குல, ஆனா உனக்கு அதை கொடுக்க மனசு வரல. ஏதாவது உபயோகமான செலவு பண்ணா பரவாயில்ல, மேக்கப் செட் வாங்குறதுக்கும் துணிமணி வாங்குறதுக்கும் அனாவசியமான செலவு தானே நீ அதுல பண்ற. அதுக்கு பதிலா படிப்புக்கு செலவு பண்ணலாம்ல, படிச்சா நாளைக்கு உனக்கு ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும்ல.
இங்க பாரு, சும்மா புரியாம வளவள கொலகலன்னு பேசிட்டு இருக்காத. உனக்கு மட்டும் தான் பேச தெரியும் நினைச்சு பேசிட்டு இருக்காத, புரியுதா? அவங்க தானே என்ன படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதை தாண்டி நாமளே செலவு பண்ண அவங்க மனசு கஷ்டப்பட மாட்டாங்க. அதுக்காக தான் காலேஜ் ஃபீஸ் மட்டும் தான் நான் அவங்க கிட்ட கேட்டு நிக்கிறேன். மத்தபடி நான் எதுக்காக போய் நின்றுக்கேனா? அவங்களும் ரெண்டாவது நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? இவ்வளவு நாள் நம்ம தானே படிக்க வச்சிருக்கோம், புதுசா பணம் வந்தா ஆளே மாறி போயிட்டாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க உன்னைய சொந்த பிள்ளையா தானே பார்த்து வளர்க்குறாங்க. அப்ப எனக்கு செய்ய வேண்டிய கடமையில அவங்க பார்த்து செய்வாங்களே. அதை தாண்டி நான் போய் ஃபீஸ் கட்டினா அவங்க கோவப்பட மாட்டாங்க.
இந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் நானும் பொறுமையா போறேன். நீ என்ன சொன்னாலும் வாயை மூடிட்டு அமைதியா போறதுக்கும் இது ஒண்ணுதான் காரணம். அவங்க மனசு சங்கடப்படுமேன்னா நானும் எதுவும் உன்கிட்டயும் சொல்லிக்கிறது இல்ல, அவங்க கிட்டயும் சொல்லிக்கிறது இல்ல. இருந்தாலும் நமக்கு மனசாட்சின்னு ஒண்ணு வேண்டாம். சரி விடு, உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. நாளைக்கு காலையில அந்த தம்பி வந்ததும் நானே போய் பணம் வாங்கிட்டு வந்து கட்டுறேன்.
இன்னைக்கு நான் ஃபங்க்ஷன்ல இருந்து சீக்கிரமா வந்துட்டு என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கவே இல்லை.
கேட்டா நீ மட்டும் என்ன சொல்லவா போற?
என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டாங்க. என் குரூப்லேயே நான் ஒருத்தி மட்டும் தான் கட்டல. அதனால இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணி வாரு வாருன்னு வாரிட்டாங்க. அது பொறுக்க முடியாம தான் நான் வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன். அது தெரியுமா உனக்கு? நீ என்ன நாளைக்கு வாங்கலாம் நாளைக்கு வாங்கலாம் தவணை முறை போட்டுக்கிட்டே போறேன். என்னால இதுக்கு மேல பொறுக்கவே முடியாது. வா, நாம இப்பவே போய் அவங்க கிட்ட பேசி வாங்கிட்டு வந்துடலாம்.
என்னடி பேசுற நீனு? லூசு மாதிரி பேசுற. அப்பவே அரை மணி நேரம் சொன்ன அது சரியா தான் இருக்கு. நான் சூர்யா தம்பி இன்னும் வீட்டுக்கே வரலன்னு சொன்னேன், அது புரிஞ்சுதா இல்லையா உனக்கு?
அதுக்காக தான் நானும் சேர்த்து சொல்றேன். நீ ஏற்கனவே சூர்யா சார் என்ன வீட்டுக்கு வரலன்னு சொல்றல, அவர் எதுக்கு வரல ஏன் வரல அப்படின்னு உன் மனசை கடந்து தவிச்சிட்டு கிடக்கல. நம்ம இப்ப ஃபீஸ் வாங்குற சாக்கில் அங்க போனோம்னா அதுக்கான காரணமும் தெரிஞ்சிடும். அவர் வர்ற வரைக்கும் இருந்து நீயும் பார்த்துட்டு வந்தா உனக்கும் மனசு திருப்தி ஆகும், எனக்கும் ஃபீஸ் கேட்ட மாதிரி இருக்கும்ல. ஒரே கல்லுல ரெண்டு மாங்க. எப்படி ஐடியா?
என்னமோ ஒண்ணு பண்ணி தொலை. நீ சொன்ன என்ன கேட்க போற? நீ பிடிச்ச மயிலுக்கு 3 கால் தானே, என்னைக்கு மாத்தி பேசியிருக்க? இப்ப நேரம் கெட்ட நேரத்துல போனா அந்த பெரியம்மா வேற சத்தம் போடுவாங்க. அது சொன்னா இந்த மரம் மண்டைக்கு ஏறி தொலைக்காது. இவளுக்கு இப்ப அங்க போயே ஆகணும். இவன் நினைச்ச நினைச்சதை சாதிச்சுட்டு தான் விடுவா. அதுக்கப்புறம் தான் மறு வேலையே பாப்பா. சொன்னா மண்டையில ஏறியும் தொலையாது. என்னத்த பண்ணி தொலைய, போவோம் வா.
அங்க போறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லையே. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் எனக்கு மண்டே ரெண்டா வெடிச்சிரு பாத்துக்க. முதல்ல அதை பேசிட்டு அதுக்கப்புறம் போவோம்.
என்னது அது?
நானும் வேற பேச்சு எடுத்ததான் நீ இதுதான் சாக்குன்னு அப்படியே பேச்சே மாத்திட்டு போயிட்டல. அவர் மனசுல யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு சொன்னல, அது யாரு நீ சொல்லவே இல்ல.
அதே கிறுக்கி, உனக்கு எத்தனை நேரம் நானும் படிச்சு படிச்சு சொல்றேன், அப்படி யாரும் அவர் மனசுல இல்ல. இந்த விஷயமே நீ சொல்லிதான் எனக்கு தெரியுங்கிற. அப்புறம் எனக்கு தெரியலன்னா எப்படி எனக்கு தெரியும்? அப்பவே பிடிச்சி எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. நீ யார் அவ யார் அவன் என்னையே கேட்டுக்கிட்டு இருக்க.
இங்க பாரு, சின்ன வயசுல எனக்கு காது குத்திட்டாங்க. இந்த சால்ஜாப் வேலைலாம் என்கிட்ட பலிக்காது, புரியுதா? அந்த பாட்டி உன்கிட்ட ரொம்ப க்ளோஸ்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க உன்னை பெத்த பொண்ணு போல பார்த்து வளர்க்குறாங்க. அதனாலதான் சொல்றேன், அவங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி உன்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வாங்க. அதே மாதிரிதான் சூர்யா சாரும். அவர் உன்கிட்ட கலந்தாலோசிக்காம எந்த விஷயத்தையும் செயல்படுத்த மாட்டாரு, எனக்கு நல்லா தெரியும். அந்த பாட்டியும் தான் பேரனுக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை முடிச்சணும்ட்டு அலை கலைஞ்சிட்டு தெரியும் போது உன்கிட்ட அது சம்பந்தமா ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்திருப்பாங்க, இல்ல சூர்யா பத்தி சொல்லாம இருந்திருப்பாங்களா? சரி அதெல்லாம் விடு, அவங்க தான் சொல்லல. ஆனா அவருக்கு கல்யாணம் பண்ணணும்ட்டு நீ அப்படியே முயற்சி பண்ணிருப்ப, அவர்கிட்ட அது சம்பந்தமா பேசியிருப்ப. அப்ப கூட அவர் ஒரு வார்த்தை கூட இது சம்பந்தமா உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா? ஏதோ சின்ன குழந்தைங்க வாக்குல சாக்லேட் அமைக்கு ஏமாத்துற மாதிரி நீ ஏமாத்திட்டு இருக்க. உனக்கு நல்லா தெரியும், எனக்கு தெரியும். நீ சொல்லு, அந்த பொண்ணு யாரு?
அடே கூறுகெட்டவள, அதை தெரிஞ்சு நாம என்னடி பண்ண போறோம்? அந்த பிள்ளை மனசுல யாராவது இருந்தா இருந்துட்டு போகுது, யாரையாவது விரும்பினா விரும்பிட்டு போறாரு, யாரையாவது கல்யாணம் பண்ணா பண்ணிட்டு போறாரு. அதனால நமக்கு என்னடி வந்தது?
அவர் மனசுல யாரா இருந்தா இருந்துட்டு போறாங்க, யாரையாவது விரும்பினா விரும்பிட்டு போறாங்க, யாரையாவது கல்யாணம் பண்ணா பண்ணிட்டு போறாங்க. அது என்ன எனக்கு பிரச்சனை இல்ல, அது உனக்கு மத்த ஆளுக்கு தான். ஆனா இவருக்கு இல்ல. நீ தான் இவரை பெத்த பிள்ளை மாதிரி பாக்குறல, அப்புறம் எப்படி அவர் மேல அக்கறைப்படாம இருப்பியா நீனு? அது என்ன யாரோ யாரோ, அது யாரா இருந்தாலும் சரி நல்ல பொண்ணா இருக்குன்னு நீ நினைப்பல்ல. அதான் எப்படியா இருந்தாலும் நீ அது யாரு என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி அவர்கிட்ட கேள்வி கேட்காமல இருப்ப, இல்ல அவர் உன்கிட்ட சொல்லாம இருந்திருப்பாரா? எப்படி போய் சொல்ற பாத்தியா? பெத்த பொண்ணு கிட்ட கூட சொல்ல உனக்கு தோணல பாரு.
மத்தவங்களை நம்பி கூட சொல்லலாம்டி, ஆனா பெத்த பொண்ணால உன்னை தாண்டி நம்ப முடியாது. அதுக்காண்டி தாண்டி நானும் சொல்லல. உன் மனசுல என்ன கிடக்குன்னு எனக்கு தெரியாது. நீ எதுக்காக இந்த ஆராய்ச்சி பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ சௌமியா கிட்ட மட்டும் இல்ல, அந்த தாரிணி கிட்டே க்ளோஸா இருக்கன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த பிள்ளையே பாவம், அவர் வாழ்க்கையில கல்யாணம்ன்ற ஒண்ணு வேண்டாம்னு சொல்றாரு. அந்த பாட்டிக்காக தான் இஷ்டப்பட்டு சரி பாப்போன்னு சொல்லியிருக்காரு. அவர் மனசுல கிடக்குற அந்த பிள்ளைய அவர் தேடி போறதுக்குள்ள நான் உன்கிட்ட ஒரு வேளை சொன்னேன்னு வையேன், நீ தாரிணி கிட்ட போய் முதல் வேலையை போட்டு கொடுத்து நீ அவளும் போய் ஒண்ணு சேர்ந்து அந்த பிள்ளைய கொன்னாலும் கொண்டு விடுவீங்க. ஏன்னா தாரிணி மனசுல என்ன இருக்கோ அதே எண்ணம் தான் உன் மனசுல இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என்னதான் நான் பெத்த பிள்ளையா இருந்தாலும் உன் மனசுல நல்ல எண்ணம் இல்லல்ல. நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டனா நிச்சயமா அவர் வாழ்க்கை கெட்டு சீரழிஞ்சு தான் போகும். அதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்கவே மாட்டேன். அவர் என்னடி அந்த பிள்ளைய தேடுறது? நானே அந்த பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சு அவருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா மறு வேலையை பார்ப்பேன்.